அன்று வெள்ளிக்கிழமை. அன்பார்ந்தன் சிராங்கூன் சாலையில் உள்ள ஸ்ரீ வீரமா காளியம்மன் கோயிலில் அர்ச்சனை சீட்டுக்களை வாங்கிக் கொண்டு சன்னிதானத்தில் நின்றார். அவரது கண்கள் அலங்கார பூஜிதையாக வீற்றிருக்கும் அன்னையின் மேல் பதிந்தது. மனமோ தாயின் திருவடிகளில் விழுந்தது. அம்மா, உன்னை நம்பித்தானே என் குடும்பத்தை தாய்மண்ணில் விட்டு வந்தேன். எத்தனை ஆண்டு காலம் இன்பத்தையே கொடுத்து வந்த நீ இப்போது ஏனம்மா இப்படி துன்பக்கடலில் ஆழ்த்தி துயரப்படுத்துகிறாய்? இந்த ஏழைக்கு உன்னையன்றி வேறு யார்தான் ஆறுதல் சொல்ல முடியும்? உள்ளம் உருக வாய்மூடி மௌனியாய் அம்மாவிடம் மன்றாடிக் கொண்டிருந்தார். எதிரே நின்ற இளைஞர் பாடினார். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்கக் காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அன்பார்ந்தன் நெஞ்சில் யாரோ இதமாய் தடவி கொடுத்த ஆறுதல். அர்ச்சனை சீட்டை கொடுத்து பிரசாதம் வாங்கி கொண்டு பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்து மறுபடியும் அம்பாளை வணங்கிவிட்டு வெளியே வந்து தனது காலணியை மாட்டிக்கொண்டு பணிமனைக்கு விரைந்தார். கைக்கடிகாரம் மணி நேரத்தை காட்டி அவர் கடமையை நினைவுறுத்தியது. ஜனசந்தடி நிறைந்த அந்த வியாபார மையத்தில் எப்போதும் களைகட்டி நிற்கும் மிகப்பெரிய பேரங்காடியில்தான் அவரது பணி. பலவிதமான பொருள்களை விற்பனை செய்து கொண்டிருக்கும் அந்த நிறுவனத்தில் ஜவுளிகள் பிரிவில் அன்பார்ந்தன் வரவு செலவு பொறுப்பை ஏற்றிருந்தார். கடமையே கண்ணானவர், கண்ணியமான மனிதர். எப்போதும் தூய வெள்ளை ஆடையணிந்து நெற்றியில் திருநீரும் குங்குமமுமாய் இருப்பவர். வேலையாள்கள் அவரை மரியாதையுடன் அண்ணாச்சி என்றுதான் அழைப்பார்கள். குடும்பம் ஊரில் இருந்தது. ரங்கூன் வட்டாரத்தில் நண்பர்களோடு அறையில் தங்கியிருந்து வேலையை செய்து வந்தார். முதலாளி வீட்டு பெண்கள் பிள்ளைகளுக்கு அன்பார்ந்தன் மேல் தனி அன்பும் பிரியமும் எப்போதும் இருக்கும். அந்த நிறுவனம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே அவர் வேலை செய்து வந்ததால் முதலாளி குடும்பத்தில் நல்ல அணுக்கம் இருந்து வந்தது. நிறுவனத்தின் முதலாளி கதிரேசன் பிள்ளையின் நம்பிக்கைக்குரியவராயிருந்து தன் வேலையை அவர் கவனித்து வந்தார். பல சமயங்களில் பலர் அன்பார்ந்தன் தான் கடையின் முதலாளியோ என்று கேட்கும் அளவுக்கு அவருக்கு உரிமை அந்த நிறுவனத்தில் இருந்து வந்தது. எவ்வித கெட்ட பழக்கங்களும் இல்லாமல் எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்து வந்ததால் அன்பார்ந்தன் தன் இடத்தில் தனி கௌரவத்துடன் இருந்தார். தன்னுடைய பிரிவுக்குள் நுழைந்து தன் அறைக்குள் சென்று தன் பணியை தொடங்கும் முன் வள்ளலாரை ஒரு முறை நினைத்து ஒரு அருட்பாவை மனதுக்குள் உருப்போட்டு கொண்டு தன் நாற்காலியில் அவர் அமர்ந்தபோது பாழாய்ப்போன மனம் மட்டும் பல நூறு மைல்களை கடந்து பரமக்குடியிலே புது குடித்தனம் போயிருக்கும் மகள் பொன்னழகுவிடம் போய் நின்றது. சட்டை பைக்குள் கைவிட்டார். அந்த நீல நிற கடித உறை கையில் வந்தது. எடுத்து படிக்கிறார். பாண்டி நாட்டில் பிறந்த பெண்ணல்லவா? பாண்டி நாட்டு முத்துக்களையே கோர்த்தது போல் தமிழை அடுக்கியிருந்தாள். அத்தனை அழகான எழுத்து. ஆனால் அந்த அழகிய எழுத்துக்களை ரசிக்கும் நிலையில் இல்லை அன்பார்ந்தன். மகளின் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் அவள் விழியிலிருந்து உதிர்ந்த கண்ணீர் முத்துக்களாய் தெரிந்தன. அப்பா, சித்திரை பிறப்புக்கு நான்காம் வீட்டுக்கு வந்து திரும்பும் போது வைரக்கம்மல் வைர வளையலோடு தான் வரவேண்டுமென்று மாமியார் நாத்தனார் சொல்லிட்டாங்க. அதுக்கு வழி பண்ணுங்கப்பா. முடிவாக எழுதியிருந்தாள் ஒரே பெண். ஆசை ஆசையாய் வளர்த்து படிப்பும் கொடுத்து மாப்பிள்ளை வீட்டார் கேட்டதற்கு மேல் சீதனமும் கொடுத்து வந்து மூன்று மாதம்தான் ஆகிறது. அதற்குள் இப்படி என்றால் இதுவரை முதலாளியிடம் கடனோ முன்பணமோ வாங்கிய அனுபவம் பழக்கம் அவருக்கு கிடையாது. அவரது சீரான வருமானத்தில் சிக்கனமாய் செலவு செய்து பொறுப்புடன் சேர்த்து வைத்த மனைவி காஞ்சனாவினால் அவர் நிம்மதியாய் வாழ்ந்தவர். இப்போது இப்படி ஒரு புது செலவு வந்தால் அவர்தான் என்ன செய்வார்? மனம் வேலையில் லயிக்காமல் கடலை தாண்டி அலைந்து கொண்டிருந்தது. நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகமாகி வியாபாரம் சூடுபிடிக்கத் தொடங்கியது. யார் யாரோ வந்தார்கள், பேசினார்கள். பரபரப்புடன் அவரும் வேலையில் ஈடுபட்டார். இடையிடையே கடையின் நிர்வாகி நித்யானந்தம் அவரை வந்து பார்ப்பதும் போவதுமாய் இருந்தார். இயல்பாகவே நிர்வாகி கொஞ்சம் தன் மூப்பான போக்கை கொண்டவர். புதிதாய் நிறுவனத்தின் முழு நிர்வாக பொறுப்பையும் ஏற்றிருந்தார். புதிய படிப்பு, புதிய வரவு செலவு. இதற்கிடையில் பழைய பழக்க வழக்கங்களோடு போராடிக் கொண்டிருக்கும் அன்பார்ந்தன் போன்றவர்கள் அங்கிருப்பது அவருக்கு முற்றாக ஒத்துவரவில்லை. முதலாளியிடம் நேரடியாகச் சொல்ல முடியாமல் சாடை மாடையாக சொல்லி பார்த்தார். முதலாளி அதை காதில் வாங்கியதாக தெரியவில்லை. சமயத்தை எதிர்பார்த்து காத்திருந்தார் நிர்வாகி. நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லோரும் மதிய உணவுக்கு போய் திரும்பிய போது திடீரென்று முதலாளி வந்தார். அன்பார்ந்தனை தன் அறைக்குள் அழைத்தார். ஒரு பிளாஸ்டிக் பையை அவர் முன் எடுத்து வைத்தார். எத்தனை நாளா நடக்குது இது? என்கிட்டே கேட்டிருந்தா நான் உங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டேனா? உங்களை முழுசா நான் நம்பினதுக்கு இதுதான் நீங்க காட்டுற நன்றியா? எண்ணெயில் விழுந்த கடுகாய் வெடித்தார் முதலாளி.
என் சான் உடம்பும் குறுகிப் போனார் அன்பார்ந்தன். வாய் திறந்து எதையும் சொல்ல விரும்பாதவராய் ஒரே ஒரு முறை தனது இரு கைகளையும் குவித்து முதலாளியை வணங்கிவிட்டு உதடுகள் துடிக்க, உள்ளம் குமுற, கண்களில் நீர்முத்துக்கள் வெடித்துச் சிதற அறையை விட்டு மளமளவென்று வெளியேறினார். கால்கள் பழக்கப்பட்ட சீராங்கூன் சாலையில் தங்குதடையின்றி நடை போட்டன. முதலாளியின் அறையிலிருந்து அவர் வெளியேறியதை பார்த்த மற்ற பணியாள்கள் முதலாளியிடம் போய் பேச பயந்து தயங்கி நின்றனர். அனுபவம் போதாத காரணத்தினால் அவர்களுக்கு துணிவு வராமல் போனது. சற்று நேரம் கழித்து உள்ளே வந்த பணிப்பெண் கீதாவிடம் அவர்கள் விபரத்தை சொல்ல அவள் பதறிக்கொண்டு முதலாளியிடம் ஓடினாள். அவள் சொன்ன வார்த்தையை கேட்ட முதலாளியின் முகத்தில் அதிர்ச்சி படர்ந்தது. ஐயையோ, வீட்டு பிரச்சனையோடு கடைக்கு வந்தவன் அந்த பயல் சொன்னதை கேட்டு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு புத்தி கெட்டத்தனமா அந்த மனுஷனை திட்டிட்டேனம்மா, என் புத்தியை நான் என்னன்னு சொல்ல புலம்பினார் கதிரேசன் பிள்ளை. பல லட்சம் வெள்ளியை நிர்வாகம் பண்ற உங்களுக்கே வீட்டு பிரச்சனையை தாங்க முடியலையே ஐயா, அவரால் மட்டும் எப்படி அவரோட வீட்டு பிரச்சனையை தாங்க முடியும்? காலையிலிருந்து மனசு நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சாப்பாட்டுக்கு அப்புறமா கணக்கை ஒழுங்கு பண்றேன், கொஞ்ச நேரம் வெளியே போய்விட்டு வரேன், அது வரைக்கும் இது என்னோட மேசையிலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் போனாரு. அதுக்குள்ளே நீங்களும் மேனேஜரும் நினைக்கிற மாதிரி அவர் இதை திருடி வைக்கல ஐயா, இதோ மற்றதெல்லாம் என்கிட்டே இருக்கு. யாரோ முதுகில் சவுக்கால் அடித்தது போன்ற உணர்வு. தானே தன் கையால் தலையடித்து கொண்டார். மேனேஜர் நித்யானந்தத்தை கூப்பிட்டு கடுமையாக திட்டினார். காரை எடுக்கச் சொல்லி புறப்பட்டார் அன்பார்ந்தன் வீட்டுக்கு. அந்த நேரம் பார்த்து அவரை பார்க்க யார் யாரோ வந்தார்கள். பேசினார். மனம் இருப்பு கொள்ளாமல் தவித்தது. வந்தவர்கள் தாங்கள் நடத்தப்போகும் சமய விழாவுக்கு நன்கொடை வேண்டியும் அழைப்பிதழ் கொடுக்கவும் வந்ததால் அவர்களை நிராகரிக்க முடியாமல் போய் சில மணி நேரங்களை அவர் அவர்களோடு கழிக்க வேண்டியதாயிற்று. முதலாளியின் கோபத்தின் முன் பேச முடியாதவராய் நித்யானந்தம் காரை ஓட்டி வந்தார். இருவரும் இறங்கி விசாரித்தார்கள். பக்கத்து வீட்டு பெண்மணி வந்து பேசினாள். மற்ற நண்பர்கள் யாரும் இல்லை என்றும் அன்பார்ந்தன் மட்டும் உள்ளே இருப்பதாகவும் கூறினார். கதவு திறந்து கிடந்தது. தள்ளிக்கொண்டு எட்டி பார்த்தார்கள். ஊதுபத்தியின் நறுமணம் எங்கும் பரவி கிடந்தது. கூப்பிட்டு கொண்டே உள்ளே போனார். அரைக்கதவை மெல்ல தள்ளியவாறு அழைத்தார்.
எதிரே நாற்காலியில் அமர்ந்தவாறு மேசை மீது தலை கவிழ்ந்த நிலையில் இருந்த அன்பார்ந்தனை தன் கையால் தோளை தொட்டு உசுப்பியவர் திடுக்கிட்டார். தலை சரிந்தது. உயிரற்ற உடல் முதலாளியின் கையில் சாய்ந்தது. முதலாளி கதறினார். ஐயோ போயிட்டியா ஐயா, உன்னை நான் கொன்னுட்டேனா? என்னோட வார்த்தையே உன்னை கொன்னுடுச்சா? புலம்பிக் கொண்டே மேசையை பார்க்கிறார். உலகப் பொதுமறையாம் திருக்குறள் திறந்த நிலையில் கிடந்தது பார்க்கிறார். பச்சை வண்ணத்தில் கோடு போடப்பட்டிருந்த அந்த குறட்பா முதலாளியின் முகத்தில் அறைந்தது. மயிர் நீப்பின் வாளாக் கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.